நவம்பர் 18 இன்று நயன்தாரா பிறந்த நாளை தொடர்ந்து அவரது ஆவணப்படம் நெட்ஃப்ளிக்ஸ் OTT தளத்தில் வெளியாச்சு. தன்னுடைய 40வது பிறந்த நாளில் அவர் உண்மையில் வாழ்க்கையில் சந்தித்த பல விஷயங்களை ரசிகர்களிடம் கூற வேண்டும் என்று நினைச்சிருக்காங்களாம். அதற்கு அவர் கையில் எடுத்தது தான் Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற ஆவணப்படம். பொதுவாக நயன்தாராவை விமர்சிக்க நினைப்பவர் அவரது கேரக்டரை மோசமாக பேசிடுவாங்க. அதிகமாக காதல் சர்ச்சையில் சிக்கிய ஒரு நடிகை நயன்தாரா. ஆனால் பெண் என்பதாலேயே இவரை சுற்றி தான் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு சர்ச்சையானுச்சு. ஒருவர் கூட இவரை காதலித்தவர்களிடம் சென்று ஏன், என்ன பிரச்சனை உங்களுக்குள் என்று கேட்டதில்லை. இவரை காதலித்தவர்களின் கேரக்டரை தவறாக சித்தரிக்கவும் இல்லை. இதை தான் தற்போது நயன்தாராவும் கேட்டிருக்காங்க. அதில் அவர் பேசியதாவது, எனது முதல் ரிலேஷன்ஷிப் முழுக்க முழுக்க நம்பிக்கை அடிப்படையில் இருந்துச்சு. காதலை விட நம்பிக்கையும் மரியாதையும் மிகவும் முக்கியம். நான் எப்போதும் என் 100% தான் கொடுத்துருக்கிறேன். ஆனால் இதற்கு முன்பு எனக்கு அது சரியாக அமையலை. என்னுடைய முந்தைய ரிலேஷன்ஷிப் பற்றி நான் எங்கேயுமே பேசியதில்லை. என்ன ஏது என்று கேட்காமல் வாய்க்கு வந்தபடி எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் என் கேள்வி என்னவென்றால், நான் மட்டும் காதலித்தேனா? ஆண்கள் யாரும் காதலிக்கவில்லையா? ஏன் அவர்கள் யாரையும் கேள்வி கேட்க மறுக்கிறீர்களா? அவர்களிடம் என்ன ஏது என்று கேட்க வேண்டியது தானே. நீங்கள் ஏன் இதை செய்தீர்கள்? உங்களுக்குள் என்ன பிரச்சனை என்று கேட்க வேண்டியது தானே. ஆனால் மாட்டார்கள். பெண்கள் என்றால் அவர்களுக்கு செட் ஆகாதோ இல்லையோ, ஒருவரை மட்டும் தான் காதலிக்க வேண்டும். இது ஒரு எழுதப்படாத விதியாகவே இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து பலர் நயன்தாராவுக்கு ஆதரவாக தற்போது பேசி வராங்க.